வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் பதிலளிக்க முடியாமல் திணறி ஓடிய தாம்பரம் மாநகராட்சியின் திமுக கவுன்சிலர். தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை ஒட்டியுள்ள நான்காவது வார்டு நேரு நகர் பகுதியில் வீட்டில் பூக்கும் மழைநீர் வெளியே செல்ல முடியாமல் பொதுமக்கள் கடும் அவதியை உற்று வந்த நிலையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பாக இதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. தற்போது வரை முடிவடையவில்லை. மேலும் இப்பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றில் மழைநீர் தேங்கி நிற்கும் அவலநிலை ஏற்படுவதாக அங்கு வந்த மாமன்ற திமுக உறுப்பினர் சுரேஷை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய திமுக அரசின் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் அங்கிருந்து நழுவி சென்றார். மக்கள் அவதிப்படும் நிலையில் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காமல் பொதுமக்களின் கோரிக்கையை கூட கேட்காமல் திமுக அரசின் மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கையால் அப்பகுதி மக்கள் அதிருப்தியடைந்தனர்.
இந்த லைன் போட மாட்டாங்களாம். இது கொண்டா நல்லா போடுவாங்களாம்.
மழை பெஞ்சா இங்கே தண்ணி அதுக்கும் நிற்கும். நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் நிற்கும், போகவே போகாது தண்ணி.
சர்ச்சு தான்.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா, என்ன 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 பிரச்சனை சொல்லுங்கள்.
சொல்லுங்க, நீ சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க நீ சொல்லுங்க.
இந்த சர்ச் வந்து எங்களோட இது சர்ச்சுக்கு வந்து இங்க இங்க இடத்துல ஒரு சேம்பர் போட்டிருக்காங்க. சோ இந்த இடத்துலயும் ஒரு சேம்பர் போட்டு எங்களுக்கு வந்து தண்ணி போறதுக்கு வழி விட சொன்னா அது இப்போதைக்கு வந்து செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. நான் பொறுமையா செஞ்சு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்றாரு. சோ அந்த ரயில்வே தண்ணி எல்லாம் வந்து சர்ச்சுக்கு அங்க வருது. வந்துட்ட பிறகு அது போறதுக்கு வழி இல்லாம அங்க ஃபுல்லாவே தண்ணி நின்றுட்டு இருக்கு. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு வாரமும் நூறு பேருக்கு மேல நூறு hundred to hundred and twenty members வந்து உள்ள சர்ச்சுக்கு வராங்க. அதனால அதை பண்ணி கொடுங்கன்னா நான் அதை அப்புறமா பொறுமையா பண்ணி தரேன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதான் சார்,
இது நீங்கள் எத்தனை நாளாக கோ எத்தனை தடவை கோரிக்கை வச்சுருப்பீங்க அவர்கிட்ட, கவுன்சிலர்?
இது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் முன்னால தோண்டிட்டு போனாங்க. அப்புறம் அப்படியே இருக்கு. மறுபடியும் அகைன் இங்க இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து அதை சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு மறுபடியும் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஒர்க். சரி பண்ணும் போதே எங்களுக்கும் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும் போது அவர் வந்து இந்த மாதிரி சொல்றாருங்க, அதை பொறுமையா செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, சர்ச்சு விஷயமா நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்களா கவுன்சிலர்கிட்ட இதுக்கு முன்னாடி?
இல்ல சொன்னது இல்ல சார். அவர் போட்டுதான், அதாவது இங்க லைன் எல்லாம் போடும்போது உங்களுக்கு போட்டு தரேன் போட்டு
இல்ல இல்ல இந்த லைன் கொடுக்கும் போது நம்ம இதை பத்தி கேட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம எதுவும் கோரிக்கை கொடுக்கல.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க?
அதான் சார் பொறுமையா போட்டு தரேன்ற மாதிரி சொல்றாரு. அது எப்படி போட்டு தருவாருன்றது எங்களுக்கு தெரியல. எப்ப போட்டு தருவாருன்றது தெரியல. போட்டு தரேன்ற மாதிரி சொல்றாரு. எப்ப போட்டு தருவாரு அதெல்லாம் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
உங்கள் பேர்?
இப்போ இதை விட்டுட்டாருன்னா அது மறுபடியும் செய்யறது ரொம்ப கஷ்டம் அந்த ஒர்க்.
உங்கள் பேர்?
என்னோட பேர் ஷீலா.